நம சவித்ரே தாராய முக்தி அமததேஜஸ்யே ருத்யதோஷாமபோதாய
பிரகிராய நமோ.
சூரியனை குறித்து இந்த மந்திரத்தை சொல்ல, இந்த மந்திரம் போய் சூரியனை தட்டி எழுப்புகிறது. எழுந்துவாயா, தூர்வாசர் மந்திரம் சொல்லி பூலோகத்துல ஒரு பொண்ணு ஒண்ணு கூப்பிடுவா. இப்ப சூரியன் எந்த நிலையில் இருக்கிறார்? அவருக்கு இரண்டு மனைவி, உஷாதேவி சாயாதேவி என்று சூரியனுக்கு இரண்டு மனைவி பக்கத்துல படுத்துன்னு இருக்கார். மந்திரம் போய் தட்டி எழுப்பு. போகலன்னா அந்த தூர்வாசன் எரித்து சாம்பலாக்கி விடுவார். அதனால பக்குவமான இரண்டு மனைவிகளுடைய கரங்களை எடுத்து மேல வச்சுட்டு மனைவிக்கு தெரியாமல் சூரிய தேவன் அந்த நள்ளிரவு நேரத்திலே மந்திரத்திற்கு கட்டுப்பட்டு புறப்பட்டார். இந்த 1000 கிரணங்களோடு சென்றால் அந்த குழந்தை எரிந்து சாம்பலாகிவிடும் என்று அனைத்தையும் அடக்கிக் கொண்டு சாந்த சுரூபமாக செம்பொன் ஆடையை தரித்து கவச குண்டலங்களோடு அழகா தகதகதகதகதகன்னு அந்த நள்ளிரவு நேரத்திலே குந்தியின் முன்னிலையிலே வந்து நின்றார் சூரிய தேவன். பார்த்த உடனே ஆச்சரியம் குழந்தைக்கு, பரவாயில்லையே, இரவு நேரம் கூட பார்க்காம கூப்பிட்ட உடனே வந்துட்டாரே சூரியன். அப்படி என்றால் இந்த மந்திரம் உண்மையான மந்திரம், இதை மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அவர் சொன்ன மாதிரி எதிர்காலத்திலே இது நமக்கு உதவியாக இருக்கும் என்பதை திடமாக நம்பினால் அந்த குழந்தை. இப்ப சூரியனை பார்த்து, சூரிய தேவா, என் சோதனைக்குட்பட்டு வந்ததற்கு மிக்க மகிழ்ச்சி, வந்ததற்கு நன்றி, நீங்க போயிட்டு வாங்க சுவாமி. ரெண்டு பொண்டாட்டிக்கு தெரியாம வந்திருக்கிறார், கஷ்டப்பட்டு வந்த நிலைமை அவருக்கு தான் தெரியும். பெண்ணே, வந்ததற்கு நன்றி, போயிட்டு வா.
சுவாமி, மந்திரம் உண்மையா பொய்யா என்று சோதனை செய்து பார்ப்பதற்காகவே உங்களை குறித்த மந்திரத்தை சொன்னேன். மந்திரம் உண்மையாக இருக்கிறது, வந்ததற்கு நன்றி, நீங்கள் போய் வாருங்கள்.
பண்ணி நீ சோதிப்பதற்கு நான் தான் கிடைத்தேனா? வேறு தேவன் யாரும் கிடைக்கவில்லையா உனக்கு? இந்த மந்திரம் உனக்கு யார் சொல்லிக் கொடுத்தது?
சுவாமி, துர்வாச மகாமுனிவர்.
என்னவென்று சொல்லிக் கொடுத்தார்?
இந்த மந்திரத்தை சொல்லி எந்த தேவனை நீ அழைக்கின்றாயோ அந்த தேவன் மூலியமாக உனக்கு ஒரு குழந்தை கிடைக்கும் என்று சொல்லிக் கொடுத்தார்.
சுவாமி, மந்திரத்தை அதை சொன்னால் தேவர்கள் வருவார்கள், உங்களை கொண்ட குழந்தையை தருவார்கள் என்று சொல்லிதான் மந்திரத்தை கொடுத்தார். ஆனால் நான் இப்பொழுது குழந்தை பெறுவதற்காக இதை சொல்லவில்லை, சோதிப்பதற்காகத்தான் சொன்னேன். சுவாமி, என்னை மன்னித்து விட்டு இங்கிருந்து சென்று விடுங்கள். நானே ஒரு குழந்தையாக இருக்கின்றேன், என்னிடத்திலே எப்படி குழந்தை வர முடியும்? நான் எப்படி அந்த குழந்தையை வளர்க்க முடியும்? வேண்டாம் சூரிய தேவா, என்னை மன்னித்து இங்கிருந்து சென்று விடுங்கள் சுவாமி.
பெண்ணே குந்தி, நீ சோதிப்பதற்கு நான் தான் கிடைத்தேனா, வேறு தேவனே கிடைக்கவில்லை அவனுக்கு?
சுவாமி,
இது தெரிந்தோ தெரியாமலோ இந்த மந்திரத்தை நீ சொல்லிவிட்டாய். இதற்குண்டான பலனை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். என் அருகாமையிலே வா என்று போய் சூரிய தேவன் அழைக்கின்றார். வேண்டாம் சுவாமி, வேண்டாம் சுவாமி, நான் கன்னி பெண்ணாக இருக்கின்றேன் சுவாமி, இடத்திலே குழந்தை பெற முடியாது சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி என்று அழுது துடித்து இந்த அறை முழுவதும் ஓடுகின்றாள், துடிக்கின்றாள், அழுகின்றாள். கண்ணே கண்ணே என் கை தோடே
மடந்தையரை கொற்றும் நீ எருகிற்றே. என்னை கொழுந்தல மரணமினால் இதயமும் வேறாகி அன்னமிடை அஞ்சினும் அறுவுரே விட போய் நின்றே.
கண்ணே நான் கண்ணே என் கைதோடே. சூரியதேவா, நான் கன்னி பெண்ணாக இருக்கின்றேனே சூரியதேவா, என்னிடத்திலே எப்படி குழந்தையை பெற முடியும்? தெரியாமல் நான் மந்திரத்தை சொல்லிவிட்டேன் சுவாமி, என்னை மன்னித்து விட்டு இங்கிருந்து சென்று விடுங்கள். ஒரு பெண்ணினுடைய மாண்பு உங்களுக்கு தெரியாதா? கன்னி பெண்ணாக இருக்கின்ற நான் குழந்தையை பெற்று வளர்த்தால் இந்த குழந்தை எப்படி பிறந்தது, யாருக்கு பிறந்தது என்று கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் சுவாமி? வேண்டாம் சூரியதேவா, என்னை மன்னித்து விட்டு இங்கிருந்து சென்று விடுங்கள் சுவாமி, உன் பாதத்தை பிடித்து மன்றாடி கேட்கிறேன், என்னை மன்னித்து விடுங்கள் சூரியதேவா என்று அறை முழுவதும் ஓடுகின்றாள், அழுகின்றாள், துடிக்கின்றாள். என்ன எண்ணி நீ அழைத்தது என் பெற என்று
உரை செய்வார்.
உரைக்குள் சாயையும் உழையும் அறிவால் ஒழித்து நான் இங்கு வரவில்லை.
உரைக்குள் மறுத்தனை உனக்கு உண்மை முறை உரைக்க முறை செய்தே.
உரைக்குள் என்பதால் என்பதால் அறிவனின் குலம்.
மனம் மிக கொடிக்குள் ஆயிரம் மடங்காய்.
சூரியனுடைய உடம்பு அதிகமான சூடு. இப்ப அந்த உடல் சூட்டை விட ஒரு மனது அதிகமாக கொதிக்கிறது. அடி பேதை பெண்ணே, சோதிப்பதற்கு நான் தான் கிடைத்தேனா? என் மனைவி சாயாதேவியும் உஷாதேவியும் தெரியாமல் அவருக்கு மறைந்து நான் இங்கு வந்திருக்கிறேன். காரணம், இந்த மந்திரத்திற்குண்டான பலனை கொடுக்க வேண்டும் என்று. இல்லைன்னா அந்த தூர்வாசன் என்னை எரித்து சாம்பலாக்கி விடுவார். நீ சோதிப்பதற்கு நான் தான் கிடைத்தேனா? பேதை பெண்ணே, தெரிந்தோ தெரியாமல் ஒரு மந்திரத்தை சொல்லிவிட்டாய். இதற்குண்டான பலனை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். என் அருகாமையிலே வா.
சுவாமி, சுவாமி, வேண்டாம் சுவாமி. இந்த குழந்தையினாலே எனக்கு பெரிய பழிபாவம் வரும். என் பெற்ற தகப்பனுக்கும் பழிபாவம் வந்து சேரும் சுவாமி. வேண்டாம், வேண்டாம் சுவாமி. என்னை தீண்டாதீர்கள் சுவாமி, என்னை தொடாதீர்கள், வேண்டாம்.
சூரிய தேவன் யோசித்து பார்த்தார். இது குழந்தை, குழந்தை கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசினாதான் நாம எதையும் சாதிச்சுக்க முடியும். ஒரு குழந்தை அழுகுதுன்னா அந்த நேரத்துல அப்பாவோ அம்மாவோ அந்த குழந்தைய டேய் அழாதடா அழுவோம், மிரட்டினா இன்னும் கொஞ்சம் அழுவோம். அதுவே அழுவுற குழந்தை கிட்ட உனக்கு வரும்போது குர்குரே வாங்கி வரேன்டா,
எனக்கு பிடிக்காது,
ஃபைவ் ஸ்டார் வாங்கி வரேன்டா. சரி சரி அழாதடா, சாந்தமா சொன்னா எந்த குழந்தைங்க கேட்டும். அழாது அழாது. இந்த குழந்தை கிட்ட பக்குவமா பேசணும் சூரியனுக்கு. அதனால கோபத்தை எல்லாம் மாற்றி பொறுமையாக குந்தி இங்க வா அப்படின்னு குந்தி பக்கத்துல போய் ஒரு குந்தி குந்தி தெரிந்தோ தெரியாமலோ நீ மந்திரம் சொல்லிட்டேன், நானும் வந்துட்டேன், இதற்குண்டான பலனை கொடுக்கிறேன்னா அந்த பாவி தூர்வாசன் என்னை எரித்து சாம்பலாக்கி இதற்குண்டான பலனை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினாலே உன்னையும் எரித்து சாம்பலாக்கி விடுவான்.
வாட்டர் கொடுத்தா கை வலிக்குமா?
உன்னை பெற்றெடுத்ததற்காக அவன் தாய் தந்தையரும் அழித்து விடுவான், அவன் ஆளுகின்ற நாட்டையும் அழித்து விடுவான். தேவையா? நீ ஒருவள் செய்த தவறுக்கு இத்தனை பேர் தண்டனை அனுபவிக்க வேண்டுமா? வேண்டாம். நீ மந்திரத்தின் பிரகாரம் குழந்தையை பெற்றுக்கொள். ஒருவேளை இந்த குழந்தையை வளர்ப்பதற்கு நீ அஞ்சினால், பழிபாவம் வந்து சேரும் என்று எண்ணினால் நான் சொல்வதை போன்று செய்துவிடு. குழந்தையை பெற்றவுடன் அதை பேழையிலே வைத்து யாருக்கும் தெரியாமல் பின்போபுர வாயிலின் வழியாக கங்கை நதியிலே கொண்டு போய் விட்டுவிடு. உனக்கும் பழிபாவம் கிடையாது, எனக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது என்று சூரிய தேவன் அந்த குழந்தைக்கு ஆலோசனை சொல்ல, அதை கேட்ட அந்த குந்தி என்கின்ற குழந்தையானது யோசித்தது, ஆமா, நாம் செய்த தவறுக்கு நாம் தான் தண்டனை அனுபவிக்க வேண்டும். நமக்காக எத்தனை பேர் தண்டனை அனுபவிப்பது தவறு, ஆகையினால் நாம் செய்த தவறுக்கு நாம் தான் தண்டனை அனுபவிக்க வேண்டும்.
ரெடி ஆகுது.
நான் தான் அந்த தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று மனம் மாறி அந்த குழந்தை, சுவாமி நான் கன்னி பெண்ணாக இருக்கின்றேனே, என்னிடத்திலே எப்படி குழந்தை பெற முடியும்?
ஹலோ.
சூரிய தேவன் தன் மருவியினாலே அந்த பெண்ணை அங்கே மங்கை பருவமாக மாற்றினான். பேதை குதந்தை மடந்தை மங்கை என்கிற மங்கை பருவத்தை அடைந்தவள் நாணத்தினாலே தலை குனிந்து நிற்க, அங்கே சூரிய தேவன் தன்னிடத்தில் இருக்கின்ற பாணாசூரனுடைய அம்சத்தை அந்த குழந்தையாக அவள் வயிற்றிலே பிறக்கட்டும் என்று சொல்லி அருளாசியை வழங்கினார். அவர் வழங்கிவிட்டு சென்ற 3.75 நாழிகைக்கெல்லாம் அந்த குந்தியினுடைய மணிவயிறு வாய்த்து நல்லதொரு நாளிலே சுப முகூர்த்தமான தினத்திலே அதிகாலை நேரத்திலே கோடி சூரிய பிரகாசத்தோடும் தக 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 தகவென்று கவச குண்டலங்களோடு அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள் குந்தியானவள். வாரி வழங்கும் வள்ளலை வாரியில் பெற்றெடுத்தாள் குந்தி. ஸ்ரீமத் ராதா
இந்திராதிபர் அவரவர் முகம் மலர்ந்து இருந்தன தரத்தக்க மைந்தனானவன் ஒருவனை பயந்தனள் மாசிலாமணி என்ன. மைந்தனானவன் ஒருவனை பயந்தனள் மாசிலாமணி என்ன.
அப்படியே எழுந்திருக்காம எல்லாரும் உட்கார்ந்துருங்க. இத சாப்பிட்டா நாளைக்கு பாரதம் சொல்ல முடியும். யாரும் எழுந்திருக்காதீங்க. எதுவா இருந்தாலும் சாமி பிரசாதம் நம்மளை தேடி வரணும், நாம போகக்கூடாது. அப்பதான் அது பிரசாதம். நாம தேடி போய் வாங்கினோம்னா அது வெறுஞ்சாதம். தேடி நம்மளை தேடி வந்ததுன்னா அது பிரசாதம். அதனால எட்டாந்து கொடுக்க தயாரா ஆள்கிறாங்க. நீங்க எழுந்த எனக்கு ஒண்ணு கூட, எனக்கு ஒண்ணு கூட அப்படின்னு கையெல்லாம் நீட்டாதீங்க. எல்லாருக்கும் இருக்குது. பாத்தீங்களா, பாக்ஸ் இருந்தே பெற்று போச்சுன்னு. அதனால எல்லாருக்கும் இருக்கும். உட்கார்ந்த இடத்துல அப்படியே இருங்க, எட்டாந்து கொடுப்பாங்க. இனிமையா சாப்பிட்டுட்டு இனிமையா கேட்டுட்டு வீட்டுக்கு போவாங்க. அந்தியாரழல் என வருதியில் ஒளியடைந்தபின் அணிமாட சூரியனுடைய அருளாசியை பெற்றதினாலே அவள் மணிவயிறு வாய்த்து தகதக தகவென்றவருடைய உடலெல்லாம் ஒளி வீசுகிறது. நல்லதொரு நாளிலே சுபமுகூர்த்தமான தினத்திலே இந்திராதிபர் அவரவர் முகம் மலர்ந்து இறந்தன தரத்தக்க மைந்தனானவன் ஒருவனை பயந்தனள் மாசிலா மணி என்ன.
எதிர்காலத்திலே காமதேனு கற்பகவிருட்சம் ஐராவதம் சங்கநிதி பதுமநிதி உச்சைஸ்வரம் என்று சொல்லக்கூடிய 30 கோடி தேவர்களுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய தேவகோமான் தேவேந்திரனே இந்த பிள்ளையினிடத்திலே வந்து இருகையும் ஏந்தி நிற்கப் போகிறான். அதை இங்க பாட்டுல சொல்லிட்டார்.
ஜெயந்தி.
இந்திராதிபர் அவரவர் முகமலர்ந்து இறந்தன தரத்தக்க. எவ்வளவு பெரிய ஆள் வந்தாலும் இல்லைன்னு சொல்லாமல் எல்லோருக்கும் வாரி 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 வழங்கக்கூடிய வள்ளல் தன்மையான குழந்தையை குந்தியானவள் பெற்றெடுத்தாள் என்று வைசம்பாயனர் சொன்னார். ஜனமேஜயனே, ஜனமேஜயா
சுவாமி,
சூரியதேவன் தன்னிடத்திலிருந்து தானாசுரனுடைய அம்சத்தை குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று அந்த குந்தியின் வயிற்றிலே கருவாக விளைவித்தார். அதன் காரணத்தினாலே அந்த குழந்தை பிறக்கும் பொழுதே தகதக தகதகவென்று கோடி சூரியனை போன்று பிரகாசத்தோடும் இரண்டு கவச குண்டலத்தோடும் அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தது.
சுவாமி, குழந்தை பிறக்கின்ற போதே இந்த குழந்தைக்கு கவசகுண்டலமா?
ஆமா.
அது எப்படி சுவாமி கவசகுண்டலம்? அது ஏன் வர காரணம் என்ன? அதை தெளிவாக என்னிடத்தில் கூற வேண்டும் சுவாமி.
கதை கேட்டுக் கொண்டிருந்த ஜனமேஜய மன்னன் கேட்டான், சுவாமி, சூரிய தேவன் அருளாசி வழங்கினான் சொன்னீங்க, தன்னிடத்தில் இருக்கின்ற தானாசூரனை குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று அருளாசி வழங்கினார்னு சொன்னீங்க, குழந்தை பிறக்கும் பொழுதே கவச குண்டலத்தோடு பிறந்ததுன்னு சொன்னீங்களே, அது என்ன காரணம்? அந்த சூரன் யாரு? அவன் ஏன் இங்க அந்த குழந்தையா பிறக்க வைக்கணும்? அந்த குழந்தை ஏன் பிறக்கும் போதே கவச குண்டலத்தோடு பிறந்தது என்று எத்தனை கேள்வி கேட்டான்.
அப்படிதான் பழக்கம்.
ஜனமேஜயன்.
திரும்பி பாருங்க.
வைசம்பாயனர் சொன்னார், ஜனமேஜயனே, நல்ல ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்கிற. அந்த கேள்விக்கு இப்ப நாம் பதில் சொன்னோம்னா யாரும் போய் பால் கறக்க முடியாது. அதனால நாளை பிற்பகல் 2 மணி அளவிலே அதற்கு என்ன காரணம் என்பதை நாளைய தினத்திலே தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு, நாளைய தினத்திலே ஒரு அற்புதமான ஒரு காவியம், தரணியை ஆள தருமன் பிறத்தல், தர்மராஜா பிறக்கக்கூடிய ஒரு அருமையான காவியம் நாளைய தினத்திலே இங்கு சொற்பொழிவாக நடைபெற இருக்கின்றது. நாளைக்கு கூட இது மாதிரி யாராவது விருப்பம் உள்ளவர்கள் இனிப்பு வகையில வாங்கி வந்து கொடுக்கலாம். நாளை மறுநாள் கிருஷ்ணர் பிறப்பு, தொட்டிலிட்டு இங்கு குழந்தையை தாலாட்டி மகிழக்கூடிய ஒரு அருமையான சரித்திரம் இங்கு நடைபெற இருக்கின்றது. குழந்தை பேர் இல்லாத தாய்மார்கள் பால், தயிர், நெய், வெண்ணெய் போன்ற திரவியங்களை கொண்டு வந்து இங்கே தொட்டில் கிருஷ்ணனுக்கு நைவேத்தியம் செய்து நம்பிக்கையோடு இந்த தொட்டிலை சுற்றி செல்லுங்கள், குழந்தை பேறு வாய்க்கும் என்பது ஐதீகம். அப்படிப்பட்ட தொடர்ந்து சிறப்பான நிகழ்வுகள் எல்லாம் நமது ஆலயத்திலே இங்கு நடைபெற இருக்கின்றது.
போதிக்கு அவ்வளோதான் முடிச்சிட்டேன்.
அத்தனை நிகழ்வுகளும் வந்திருந்து கண்டுகளிக்கும்படி கேட்டுக்கொண்டு இத்தனை.